அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி சுகமா இருக்கிறீர்களா ரிஷா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறேன் ரிஃபா.
அப்புறம் எங்கே போறீங்க?
நான் பள்ளிக்கூடம் போறேன். ஏன் நீங்க பள்ளிக்கூடம் வார இல்லை?
நான் வரையில் எனக்கு ஸ்கூல் கிளாஸ் இருக்கிறது.
என்ன இப்படி சொல்றீங்க? பள்ளிக்கூடத்துல தஜ்வீத் ஓதும் முறை, தொழுகை முறை, தீனியாத் இப்படியெல்லாம் சொல்லி தராங்களே.
அது சரி, எங்க வீட்டுக்கு பக்கத்துள்ளவன் பள்ளிக்கூடம் தான் போறான். இன்னமும் அலிஃப் பா தான் ஓதுகிறான். இன்னமும் குர்ஆன் தொடங்கின மாதிரி இல்லையே.
ஓ, அவனா? அவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் வந் வந்தான் தானே. அவனுக்கு வாரத்தில் ஒரு கல்யாண வீடு, வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா ஒரு லீவு, கெஸ்ட் வீட்டுக்கு போனா ஒரு லீவு. இப்போ தான் ரெண்டாம் வகுப்பு, ஆனால் ஆயிரத்தெட்டு கிளாஸ். அது மட்டுமா, அப்பாமார்கள் மௌத்தாகிட்டு ஒரு லீவு போட்டால் எப்படி தஹ்லீம் முடிக்கிறேன்? ஸ்கூல் விஷயங்களுக்கு முக்கியது மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு இல்லையே.
உம், அதுவும் சரிதான்.
இப்ப பாருங்க, நீங்களும் கிளாஸ் கிளாஸ்ன்னு தானே போறீங்க. இங்கிலீஷ் அல்பபெட்டை கேட்டா சொல்வீங்க, துட்டகை முன் பராக்கிரம பாகு இப்படி எல்லா பாக்கையும் கேட்டா சொல்வீங்க. இருபத்தைந்து நபிமார்களில் இரண்டு நபிமார்களின் வரலாற்றை கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா?
பள்ளிக்கூடத்து இதெல்லாம் சொல்லித்தர இல்லையே, அல் குர்ஆன் மட்டும் தானே சொல்லித்தரது.
சுபஹானல்லாஹ், யாரு சொன்னது? எங்கட மௌலவி ரெண்டா வாரத்தில் அஞ்சு நாளில் ஒவ்வொரு நாளும் தீனியா, தஜ்வீத் ஓதும் முறை, தொழுகை முறை, மாஷா அல்லாஹ் எங்களுக்கெல்லாம் சொல்லித் தராங்களே.
தஜ்வீத் அப்படி என்றா?
தஜ்வீத் என்றால் ஒவ்வொரு எழுத்துக்களையும் அதன் இடங்களில்தான் உச்சரித்து வாசக அமைப்புகளை கவனித்து நிறுத்தக்கூடிய இடங்களில் நிறுத்தி நிறுத்தி ஓதுவதற்குத்தான் தஜ்வீத் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமா, அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறார், வரத்திலில் குர்ஆன தர்தீலா.
ஏ தஜ்வீதுல மட்டுமா குர்ஆன் ஓதணும்? தஜ்வீத் இல்லாமல் ஓதினால் என்ன?
நீங்க சோற கறியுடன் தானே திங்கணும், கறி இல்லாம வெறும் சோற தின்னுங்களே.
அது எப்படி திங்கிறது? வெறும் சர தின்றால் அடைச்சிடுமே.
ம், அது மாதிரி தான் தஜ்வீத் இல்லாம குர்ஆன் ஓதுவதில் சில சந்தர்ப்பங்களில் கூடாமல் போய்விடும். குறைந்தது நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை சரி ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்தில் குர்ஆனில் ஹலக என்று வந்தால் இறைவன் படைத்தான், ஹலக என்று வந்தால் இறைவன் சிதைத்தான் என்று அர்த்தம் மாறிவிடும். இதற்குத்தான் பள்ளிக்கூடத்தில் தஜ்வீத் பாடம் சொல்லித் தராங்க.
அல்லாஹ்வே, இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கிறதா? எனக்கு தெரியாமல் போய்விட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து நானும் பள்ளிக்கூடம் வாரேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நான் உங்களை கிளாஸுக்கு போக வேணாம் என்று சொல்லல, எங்களோட மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ். வஸ்ஸலாம்.